நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் adirai FM மகளிர் மட்டும். Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க adirai FM 90.4, நமது சமூகம் நமது நலன். adirai FM மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நேயர்களே, நிகழ்ச்சிகளை தொடர்ந்து மிஸ் பண்ணாம கேளுங்க. இன்னைக்கு என்ன நாள் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? என்ன நாளா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்து டேட்டு பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நேச்சர் கன்சர்வேஷன் டே, அதாவது இயற்கை பாதுகாப்பு தினமா அனுசரிக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த நாள் எதுக்காக அனுசரிக்கப்படுது அப்படின்னா, இந்த இயற்கையை நம்ம பாதுகாக்கணும் அப்படின்றத எல்லா நாளுமே சொல்லிக்கிட்டு இருக்கோமா, எல்லா நாளுமே இது மேலே விழிப்புணர்வோடு இருக்கோமா அப்படின்றது தெரியலை. ஸோ என்னைக்காவது ஒரு நாளாவது நம்மளை தட்டி எழுப்பி ஞாபகப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு இந்த தினம் அனுசரிக்கப்பட்டுருக்கு. ஸோ அப்படிப்பட்ட இந்த தினத்தில் இயற்கை பற்றி நம்ம என்ன முதல்ல புரிதல் வச்சுருக்கணும், இந்த இயற்கையை நம்ம எப்படியெல்லாம் பாதுகாக்கலாம் அப்படின்ற நிறைய நிறைய நல்ல விழிப்புணர்வு தகவல்களை இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில் பகிர்ந்துக்கிறதுக்காக இணைந்திருக்காங்க இயற்கை அமைப்பிலிருந்து நிவேதிதா அவர்கள். ஸோ இவங்க கூட பேசி நிறைய நல்ல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நிகழ்ச்சியில் தொடர்ந்து இணைந்திருங்க, மிஸ் பண்ணாமல் கேளுங்க, ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம் வாங்க. வாழ்த்துக்கள் மேம், உங்களை பற்றி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
வணக்கம். என் பேர் வந்து நிவேதிதா. நான் வந்து தேசிய பல்லுயிர் ஆணையம் அதுல வந்து ஒரு வல்லுநரா இப்போ பணிபுரிஞ்சிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து பறவைகள்லையும் அதே மாதிரி வன விலங்கு தடயவியல் அதுலயும் வந்து ஆராய்ச்சியாளரா இருந்திருக்கேன்.
ஓகே மேம், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இயற்கை பாதுகாப்பு தினத்தில் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கோம் அப்படின்றதுனால ஃபர்ஸ்ட்டு இந்த நாள் எதை முக்கியத்துவமாக வச்சு செயல்படுதுன்னு சொல்லுவீங்க மேம்?
இந்த நாள் வந்து எது முக்கியம் அதுலயே இருக்கு இல்லைங்களா, இயற்கை பாதுகாப்பு நாள். அப்போ இயற்கை வளங்களை வந்து பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு முக்கியத்துவத்தை வந்து குறிக்கிறதுக்காக தான் இந்த நாள் வந்து முடிவெடுக்கப்பட்டது. இது வந்து 1972 வந்து உலக நாடுகள் சில கான்ஃபரன்சஸ் எல்லாம் நடக்கும் இல்லைங்களா, கன்வென்ஷன் அந்த மாதிரி. ஸோ அப்போ வந்து ஸ்வீடன்ல ஸ்டாக்ஹோம்னு ஒரு கன்வென்ஷன் நடந்தது. அதுலதான் வந்து முக்கியமாக இந்த நாள் கொண்டாடப்பட வேண்டும், இயற்கை வளங்களை பாதுகாப்பதற்கான விழிப்புணர்வு மக்களுக்கு ஏற்படுத்த வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து முடிவு பண்ணாங்க.
இப்போ இயற்கை பாதுகாப்புக்காக நம்ம ஒரு தினம் அனுசரிக்கிறோம். ஸோ இதை தாண்டி இயற்கை அப்படிங்கிறத எடுத்துக்கும் போது அதிகமாக எதனால் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லுவீங்க?
இயற்கை வந்து என்னோட கண்ணோட்டத்துல பாக்குறீங்கன்னா நம்ம அதிகரிக்கிறோம் இல்லைங்களா, மனித எண்ணிக்கை அதிகரிக்கிறது, அதுக்கு ஏற்றவாறு நம்மளோட தேவைகள், அன்றாட தேவைகளும் சரி எல்லாமே வந்து அதிகரிக்குது. இதுதான் வந்து நம்மளோட இயற்கை வளங்களை அதிகமா நம்ம உபயோகப்படுத்துறதுக்காக காரணமா இருக்கு. ஸோ அதுதான் என்னை பொறுத்த அளவுல மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா வந்து எனக்கு தெரிகிறது.
ஓகே மேம், இப்போ நீங்கள் சொன்னீங்க மக்கள் தொகை பெருக்கம் அப்படின்றது ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்க.
அது வந்து ஒரு மூல காரணமாக இருக்கு. இப்போ ஒரு அதிகப்படியாக நம்ம ஒரு கனிம வளங்களை உபயோகிக்கிறதா ஆகட்டும், ஒரு சூழல் மாசுக்கான காரணமாகவும் இருக்கட்டும், இல்ல ஒரு வாழ்விடங்கள் அழிக்கப்படுது, ஒரு நவீன வளர்ச்சியாகட்டும், எல்லாத்துக்குமே வந்து முக்கியமான ஒரு மூல காரணமா இருக்கிறது மக்கள் தொகை பெருக்கம் அப்படின்றது என்னோட ஒரு கண்ணோட்டம்.
ஓகே மேம், ஸோ இந்த இயற்கை வளங்கள் ஒரு முக்கியமான காரணமாக இந்த மக்கள் தொகை பெருக்கத்தை நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இந்த இயற்கை வளம் எதிர்கால சமுதாயத்துக்கு எந்த அளவுக்கு முக்கியமாக தேவைப்படும் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க மேம்?
இப்போ இயற்கை அப்படின்ற விஷயத்த நம்ம கிட்ட இருந்து பிரிச்சு பார்க்க முடியாது இல்லைங்களா? இயற்கை அப்படிங்கிறது இயற்கையில நம்மளும் ஒரு ஸ்பீஷிஸ் இல்லையா? உயிரினங்கள் நிறைய இருக்கிறதுல நம்மளும் அதுல ஒரு உயிரினம். அப்போ இயற்கை இல்லாம எதுவுமே நம்மளோட அன்றாட எந்த ஒரு விஷயமே, ஒரு காற்றாகட்டும், இல்ல நீராகட்டும், இல்ல என்ன எதுவோ ஒரு மண் வளமாகட்டும், எதுவுமே வந்து நம்ம இயற்கை இல்லாம நம்ம யாராலையுமே அதை யோசிக்க முடியாது. ஸோ நமக்கும் சரி, நமக்கு பின்வரக்கூடிய தலைமுறைகளுக்கும் சரி, இயற்கை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு இன்றியமையாத ஒரு விஷயம். அது வந்து மாற்று கருத்து எதுவுமே அதுல கிடையாது.
நிச்சயமா மேம். இப்போ இயற்கை அப்படின்னு எடுத்துக்கும் போது நீங்கள் சொன்ன மாதிரியே தேவைகள் எப்போவுமே இருந்துகிட்டே தான் இருக்கும். பட் அதில் பார்த்தீங்கன்னா இப்போ காடுகளை அழிக்கிறது அப்படின்றது ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருந்துட்டுருக்கு. ஸோ காடுகளை அழிக்கிறாங்க அப்படிங்கிறப்போ வந்து அது மக்களை மட்டும் கிடையாது, வன விலங்குகளையுமே பாதிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இருந்துட்டுருக்கு. ஸோ காடுகளை அழிக்கிறதுனால வன விலங்குகள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படும்னு சொல்லுவீங்க?
கண்டிப்பா. இப்போ நான் அத ஒரு ஈஸியா புரியிற மாதிரி சொல்லணும்னா, காடுகள் வந்து வனவிலங்குகளோட ஒரு வாழ்விடம் இல்லையா? நமக்கு எப்படி ஒரு வாழ்விடம் இருக்கோ, அவங்களோட ஒரு வாழ்விடம் அப்படிங்கிறது காடுகள் தான். இப்போ நம்ம ஒரு வீடு திடீர்னு நம்ம போயிட்டு வெளிய போயிட்டு வரும்போது அந்த வீடு இல்லாம போகுது. அதே மாரி தான் அவங்களுக்கும். ஆனா நம்ம அட்லீஸ்ட் நம்ம கொஞ்சம் தேடிக்கலாம். இல்ல ஒரு பக்கத்துல இன்னொரு வீடு பார்த்துக்கலாம். ஏதோ ஒரு சர்டன் ஒரு டிசிஷன் எடுக்க முடியும். ஆனா அனிமல்ஸ் விலங்குகள் பொறுத்த அளவுல அது ரொம்ப முடியாத ஒரு விஷயம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்லணும்னா, நாங்க தங்கியிருந்த ஒரு விடுதி பக்கத்துல ஒரு மரம் இருந்தது. அதுல சில பறவைகள் அதுங்க எல்லாமே தங்கி இருந்ததுன்னு வைங்க. திடீர்னு ஒரு புதுசா ஒரு கட்டடம் எழுப்புறாங்க. அந்த மரங்களை எல்லாமே வெட்டிட்டாங்க. பார்க்கும்போது சாயந்தரம் எனக்குமே அது புதுசா இருந்தது. அந்த பறவை வந்து அது வேணா இன்னொரு மரத்துல போயிருந்திருக்கலாம். ஆனா அந்த மரத்தையே அது சுற்றி சுற்றி வந்தது. இது நிஜமாவே நடந்த ஒரு நிகழ்வு. அது ரொம்ப வியக்கத்தக்கதா இருந்தது. அந்த மரத்தையே ஒரு 3 பறவைகளும் சுற்றி சுற்றி வந்துட்டே இருந்தது. அதை பார்க்கும்போது ஏன் இவங்க வேற ஒரு மரத்துக்கு போயிருக்கலாம். அவங்களோட இயக்கம் வந்து நம்மள மாதிரி இருக்காது இல்லையா? அவங்களோட மூளை வேலை செய்வது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு திடீர்னு அந்த இடம் இல்லை அப்படின்னா இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு சில டைம் ஆகும். இதே மாதிரிதான் இப்போ நிறைய கான்ஃபிளிக்ட்ஸ் நம்ம பாக்குறோம். ஹியூமன் எலிஃபென்ட் கான்ஃபிளிக்ட்ஸ் எல்லாமே பாக்குறோம். இப்போ அதோட யானை அப்படிங்கிறது அவ்வளோ பெரிய ஒரு விலங்கு. அதற்கு ஒரு உணவு தேடுவதற்கு நிறைய இடம் அது பயணிக்க வேண்டி இருக்கும். திடீர்னு போய் நம்ம ஒரு ரோட் கன்ஸ்ட்ரக்ட் பண்றோம், இல்ல வேற ஏதோ ஒரு கட்டடம் அந்த வழியில எழுப்புறோம் அப்படிங்கும்போது அதுங்க காடை விட்டு வெளியே வர வேண்டியதா இருக்கு. இதனால அவங்களுக்கு மட்டும் இல்ல, மனிதர்களுக்குமே வந்து பெரிய ஒரு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதா இருக்கு.
நிச்சயமா மேம். ஸோ பறவைகள் அப்படிங்கிறது எடுத்துக்கும் போது அது மரங்களை மட்டுமே தன்னோட வீடுகளாக நம்பி வாழ்ந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ அதை அழிக்கும் போது அதில் ஒரு பெரிய மாற்றமே நிச்சயமாக ஒரு பெரிய பிரச்சனையே ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதே அளவுக்கு இந்த பிளாஸ்டிக் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோன்னா இன்றைய காலத்தில் இயற்கைக்கு ஒரு பெரிய தொந்தரவாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த வகையில் பிளாஸ்டிக் எந்த அளவுக்கு இயற்கைக்கு பிரச்சனைகளை கொடுத்துட்ருக்குன்னு சொல்லுவீங்க?
பிளாஸ்டிக்ன்றது வந்து இந்த முக்கியமா சொல்ல போனா இது வந்து இந்த கன்வென்ஷன் பத்தி சொன்னேன் இல்லைங்களா, ஃபர்ஸ்ட் ஸ்டாக்ஹோம். அதுல முக்கியமா பேசப்பட்ட விஷயம் வந்து பர்சிஸ்டன்ட் ஆர்கானிக் பொல்யூட்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொல்யூட்டன்ஸ் அப்படின்ற இதுங்க என்னன்னா ரொம்ப காலகட்டமாவே இந்த இயற்கையில இருக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. அதாவது சீக்கிரமா அது டீக்ரேட் ஆகாது, அழிந்து போகாம மண்ணோட மக்காம ரொம்ப அதிக காலமாகவே இருக்கும். அதுக்காக தான் அந்த கன்வென்ஷனே வந்து கடைபிடிச்சாங்க அந்த மாதிரி சில பொல்யூட்டன்ஸ்க்காக. அதுல பிளாஸ்டிக்கும் ஒண்ணு. ஸோ பிளாஸ்டிக் வந்து நம்ம அன்றாட வாழ்வுல இப்போ உபயோகப்படுத்த நம்ம தவிர்க்கவே முடியாத ஒரு விஷயமா மாறிட்டு வருது. பட் ஆனா இது எந்த விதத்துல ஃபுட் செயின் அந்த மாதிரி விஷயங்கள்ல கடக்குது அப்படின்னா நம்ம பிளட் ஸ்ட்ரீம்ஸ்லயுமே நம்மளோட ஸ்பெர்ம்ல எல்லாரோடையுமே கூட மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் இருக்கிறதா இப்போ தற்போதைய ஆராய்ச்சிகள் எல்லாம் சொல்லுது. ஸோ இது மிகவுமே வந்து இயற்கையில இருந்து மனிதனுக்குமே அந்த உணவு சங்கிலி வழியா வந்துட்டு பாதிக்கப்பட்ட ஒரு விஷயமா மாறிட்டு இருக்கு. மண் வளம் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறது வந்து இந்த ஓப்பனா யூஸ் பண்ணி ஒன்ஸ் யூஸ் பண்ணி த்ரோ பண்றாங்க இல்லையா பிளாஸ்டிக்ஸ், அது இப்போ ரொம்ப அதிகமாயிடுச்சு. நீங்க பழைய காலம் மாதிரி இல்லாம ஊருக்குள்ள எல்லாம் போய் பாத்தீங்கன்னா செடி அதே கொடிகளை பாக்குறத விட பிளாஸ்டிக் கவர்கள் பாக்குறதா அதிகமா இருக்கு. ஸோ இந்த விஷயம் நமக்கு பார்க்க இப்போ சும்மா யூஸ் பண்ணிட்டு ஒரு போட்டுடுறோம், தெரியறது இல்லை. ஆனா அது வந்து எவ்வளவு தூரம் வந்து இருந்து மண்ணிலேயே மக்காம அது மண் வளத்தையும் அழிச்சு நம்மளோட ஃபுட்டு உணவு சங்கிலிகள்லயும் உள்ள வருது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாவே மாறிக்கிட்டு இருக்கு.
ஸோ இப்போ இந்த இயற்கைக்கு தொந்தரவாக பிளாஸ்டிக் இருக்கிறதா இருக்கட்டும், அதுக்கடுத்து மக்கள் தொகை பெருக்கமாக இருக்கட்டும், இந்த மாதிரி இயற்கை சந்திக்கிற சவால்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய நிறைய சவால்கள் இருந்துகிட்டே இருக்குது. ஆனாலும் இன்னைக்கு வரையுமே இயற்கை வந்து தன்னை சமநிலைப்படுத்திக்கவே ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு பெரிய சவால் அப்படின்னா எதை சொல்லுவீங்க மேம்?
இயற்கையில இருக்கிற இப்ப நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு உயிரினங்களுக்குமே ஒவ்வொரு ஒரு கடமைகள் இருக்கும் இல்லையா இயற்கை சார்ந்து. அதே மாதிரி இந்த லாஸ் ஆஃப் ஸ்பீஷிஸ் வந்து ஒரு பெரிய பிரச்சனை. அது நமக்கு தெரியறது இல்லை, அது ரொம்ப வருஷங்கள்ல நடக்குது அப்படிங்கறதுல ரொம்ப முக்கியமான விலங்குகளையும் ரொம்ப முக்கியமான பறவை இனங்களையும் ரொம்ப முக்கியமான மரங்களையும், மரங்களெல்லாம் சொல்ல போனா நம்ம நிறைய என்னன்னு தெரியாமையே நிறைய விஷயங்கள் இழந்துட்டு வரோம். ஸோ இந்த மாதிரி லாஸ் ஆஃப் ஸ்பீஷிஸ் வந்து நம்ம இழக்கிறது வந்து ஒரு எவ்ரிடே ஒரு ஏதோ ஒரு எக்ஸ்டிங்ஷன் நடக்குது, இத்தனை வருஷத்துக்குள்ள இதே நிலைமை இருந்ததுன்னா 500 பறவைகள் காணாம போயிரும் அப்படின்னு எல்லாம் வந்து ஆராய்ச்சிகள் சொல்லுது. இதே மாதிரி குளோபல் வார்மிங், நம்ம யூஸ் பண்ற இந்த ஃபியூவல்ஸ் ஆகட்டும், இல்லை நான் அதிகப்படியா யூஸ் பண்ற பெஸ்டிசைட்ஸ், இது எல்லாமே வந்துட்டு குளோபல் வார்மிங்க்குமே வந்து ஒரு முக்கிய காரணமா இருக்கு. அதனால ஏற்படக்கூடிய இயற்கை விளைவுகள், அதாவது டிசாஸ்டர்ஸ் ஆகட்டும், ஒரு நம்ம சூழல் மாற்றம், எல்லாம் பருவநிலை மாற்றம் எல்லாமே அதனாலதான் வந்து ஏற்படுது. அதுவே ஒரு முக்கிய பிரச்சனை தான்.
ஸோ இந்த இயற்கை அப்படின்னு பற்றி நம்ம பேசும்போது இந்த மரங்கள், செடிகள் இது எல்லாத்தையுமே தாண்டி கடல் வளத்தை பற்றி பேச வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம அதிகமாக சுவாசிக்கிற ஆக்சிஜனை அதிகமாக மரங்களை விடவும் கொடுக்கக்கூடியதாக கடல் இருக்குது அப்படின்னு சமீபத்தில் நிறைய தகவல்களை நம்ம கேள்விப்படுறோம். ஸோ அப்படி பார்க்குற பட்சத்தில் இன்றைய காலகட்டத்தில் இந்த கடல் வளம் என்னென்ன அச்சுறுத்தலை எல்லாம் சந்திக்குது அப்படின்னு சொல்லுவீங்க?
கடல் வளத்துக்கு அதுவுமே வந்து நான் சொல்றது பிளாஸ்டிக் பொல்யூஷன் தான். ஏன்னா எல்லாமே வந்து சேர்ந்து போய் கடைசியா முடிகிறது வந்து கடல்கள்ல தான். ஸோ ஒரு நதியில நீங்க தண்ணி அங்க வந்து அது சுத்தமா இல்லைன்னாலும் அது போய் சேர போறது ஒரு கடல்ல தான். ஸோ இந்த கடல் வளங்கள் வந்து அதிகமா பாதிக்கப்படுகிறதுமே பிளாஸ்டிக் பொல்யூஷன். கடல் சார்ந்த நிறைய உயிரினங்கள் இருக்கு இல்லையா? ஸோ இந்த மீன்ல எல்லாமே வந்து இந்த பிளாஸ்டிக் வந்து மைக்ரோ பிளாஸ்டிக்ஸா செட்டில் ஆகுது. அதே மாதிரி வெப்பமடைகிறதுல கடலோட தட்டுமே அடித்தட்டுகளுமே வந்து வெப்பமடைதல் வந்து அதிகமா இருக்கு. நம்ம யூஸ் பண்ற ஃபர்டிலைசர்ஸ், அப்புறம் கெமிக்கல்ஸ், இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ்ல இருந்து போற கழிவுகள், இது எல்லாமே வந்து போய் கடைசியா போற இடம் பாத்தீங்கன்னா ஒரு கழிவிடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க எடுத்த உடனே ஈஸியா ஒரு காற்று அது இது மாசை விட ஒரு நீர்ல இருக்கிற மாசை ஈஸியா பார்க்க முடியும். அதே மாதிரிதான் அது வந்து கடலுக்குள்ளதான் வந்து கலக்குது. அதை உள்வாங்குற தன்மை கடலுக்கு ஓரளவுக்கு அதிகமா இருந்தாலும் நம்ம வந்து ரொம்ப அதிகப்படுத்திட்டோம் அந்த விஷயத்த. ஸோ இது எல்லாமே ஒரு முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு சொல்லுவேன் கடலுக்கு.
இப்போ வந்து மரங்களை விட அதிகமாக ஆக்சிஜன் கொடுக்கக்கூடியது கடல் அப்படின்னு சொல்கிறோம். கடல் வளத்துக்கு இவ்வளோ பிரச்சனைகள்லாம் ஏற்படுதுங்கிறதையும் நம்ம சொல்கிறோம். பட் நம்ம வந்து நார்மலாக ஒரு மரங்கள் வளர்க்கணும் அப்படின்னா மரங்களை நம்மளால் வளர்க்க முடியும். மரங்களை அழிக்காமல் பாதுகாக்கணும் அப்படின்னா நம்மளால் அதுக்கு முயற்சி பண்ண முடியும். ஆனால் அதை தாண்டி இந்த கடலை நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும் மேம்?
அதுக்கான முறைகள் வந்து நம்ம இங்கே அது எங்க சோர்ஸ் உருவாகுது இல்லைங்களா, சோர்ஸ்லயே ரிடக்ஷன் பண்றது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சோர்ஸ்லயே வந்து நம்ம இப்போ சஸ்டைனபிளான லிவிங், இப்போ ஒரு பிளாஸ்டிக் ஒரு விஷயம் நம்ம வாங்க போறோம் அப்படிங்கும் போதே வந்து நம்ம யோசிக்கணும், ஓகே இது நமக்கு தேவையா, எந்த அளவுக்கு அது வந்து நம்ம வேற ஒரு விஷயத்தால ரீப்ளேஸ் பண்ண முடியும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஒன் யூஸ் பிளாஸ்டிக்ஸ் இப்போ நிறைய இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் வந்து எடிபிள் பேக்கேஜிங் அந்த மாதிரி எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம கொஞ்சம் யூட்டிலைஸ் பண்ணி அன்றாட வாழ்க்கையோட தேவை முறைகளை கொஞ்சம் மாத்தி கொஞ்சம் ஒரு ஹம்பிளான ஒரு லிவிங் லைஃப் ஸ்டைல் கொண்டு வந்தோம் அப்படின்னாலே இந்த விஷயங்களுக்கு கொஞ்சம் மாறுதல்கள் ஏற்படும். இது சின்ன சின்ன மாற்றங்களா இருக்கலாம், பட் அது வந்து ஒரு கலெக்டிவான ஒரு பெரிய லெவல்ல நம்ம அதை கொஞ்சம் கொஞ்சமா பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாவே வந்து மாற்றங்களுக்கான ஒரு இது வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது போக வந்து கடல் பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஈகோ சிஸ்டம்ஸ் இருக்கும் கடலுக்குள்ளேயே. நீங்க கோரல் ரீஃப்ஸ், பவழப்பாறைகள் எடுத்து பார்த்தீங்கனாலும் சரி, மேங்க்ரூவ்ஸ் அலையாத்தி காடுகள் சொல்லுவாங்க, அதை பார்த்தீங்கனாலும் சரி, அதெல்லாமே வந்து நிறைய நாளடைவில் வந்து நிறைய ஹார்பர் அந்த மாதிரி விஷயங்களுக்காக எல்லாமே நிறைய வந்து டிஃபாரஸ்டேஷன், அதுவுமே ஒரு டைப் ஆஃப் ஃபாரஸ்ட் தான், அதையுமே அழிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், சீ கிராஸ் பெட் இருக்கும். ஸோ அதுல பர்டிகுலரான சில லிவிங் ஆர்கானிசம் இருக்கும், கடற்பசு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஈகோ சிஸ்டமே நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்கு நிறைய ஸ்கீம்ஸ் அண்ட் ஆக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ நம்மளுமே நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அதுக்காக ஒத்துழைக்கணும் அப்படின்றது என்னோட கருத்து.
ஸோ இப்போ இது எல்லாமே வந்து பொதுமக்களால் செய்யக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னாலும் இயற்கையை பாதுகாக்கிறதுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து என்னென்ன மாதிரியான ஸ்டெப்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க?
கவர்மெண்ட்னு பார்க்கும்போது நீங்க தேசிய அளவுலனாலும் சரி, அது மாநில அளவுல சரி, நிறைய ஆக்ட்ஸும் அதுக்கேற்ற மாதிரி இப்போ தேசிய அளவில் பார்த்தீங்கன்னா பயோடைவர்சிட்டி ஆக்ட் இருக்கு, வாட்டர் பொல்யூஷன் ஆக்ட் இருக்கு, ஏர் ஆக்ட் இருக்கு, ஃபாரஸ்ட் ஆக்ட் இருக்கு, வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆக்ட்ஸ் இருக்கு. ஸோ இந்த பர்டிகுலர் ஆக்ட்ஸ் வழியா நிறைய ஆக்ஷன் பிளான்ஸும் நிறைய மிஷன்ஸ் இது எல்லாமே வந்து ஸ்கீம்ஸ் எல்லாமே வந்து செயல்முறைப்படுத்திட்டு தான் இருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஒரு முக்கியமான விஷயங்கள் தான். இப்போ தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கிரீனிங் மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு, கிளைமேட் சேஞ்ச் மிஷன் அப்படின்ட்டு ஒரு இது கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லாமே புதுசு, இது ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி இல்லை. ஆனா இப்போ வந்து எல்லாமே நம்ம தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு புதிய புதிய விஷயங்கள், புதுசா வந்து பாதுகாப்பு இடங்கள் அதிகப்படுத்துறது, அதாவது ப்ரொடெக்டட் ஏரியா சொல்லுவாங்க, வைல்ட் லைஃப் சாங்சுரிஸ் ஆகட்டும், நேச்சுரல் பார்க்ஸ் ஆகட்டும், இதெல்லாம் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றது புரிஞ்சுக்கிட்டு இதுக்கான இடங்களை வந்து ஒதுக்கீடு செய்யுது. இது எல்லாமே வந்து ஒரு ரொம்ப முக்கியமான விஷயமாக நான் பார்க்கிறேன். இந்த மாதிரி விஷயங்கள் அரசு சார்பில் இருந்து நடந்துட்டு இருக்கு.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து கவர்மெண்ட் சைட்லேயுமே நிறைய ஸ்டெப்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒரு சைடு பார்த்தா மக்களுமே நம்ம இப்போ கூட பேசினோம், மரங்களை வந்து பாதுகாக்கணும், கடல் வளத்தை நம்ம பாதுகாக்க என்ன முடியுமோ அது பண்ணணும் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கோம். பட் இதை தாண்டி காற்று அப்படின்னு எடுத்துக்கும் போது இப்போ காற்று மாசுபாடுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த காற்றை சுவாசிக்கும் போதே நிறைய பிரச்சனைகள் வருது. சிட்டி சைட்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த காற்று மாசுபாட்டை தடுக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ண முடியும் மேம்?
காசு மாசுபடுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக நம்ம சொல்ல போனோம்னா நம்ம யூஸ் பண்ற வெஹிக்கிள், அப்புறம் இண்டஸ்ட்ரியல் பொல்யூஷன், இந்த மாதிரி தான். அதுல ஒரு சிலதெல்லாம் தவிர்க்க முடியாத விஷயமா போச்சு. இப்போ சிட்டி சைட்ல எல்லாம் அர்பனைசேஷன் அந்த மாதிரி வந்துட்டனால ரொம்ப சில விஷயங்கள் தவிர்க்க முடியாததா போச்சு. பட் இப்போ ஒரு வெஹிக்கிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க முடிஞ்ச அளவுக்கு ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை யூஸ் பண்ண ட்ரை பண்ணலாம். எல்லாருக்கும் எல்லா டைமும் அது பண்ண முடியாது. பட் இருந்தாலும் இப்போ நீங்க ஒரு இடத்துக்கு பயணம் போகிறீங்க, நமக்கு அது கண்டிப்பா தேவைப்படுதா? ஒரு டூ வீலர்ல தான் போகணும் அப்படின்ற நிச்சயம் இருக்குதா? இல்ல நம்ம வந்து ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணி கொஞ்சம் நேரமா கொஞ்சம் சீக்கிரமா கிளம்பிட்டு அங்க போய் சேர்ந்துட முடியுமா அப்படின்ற ஒரு விஷயத்த பார்க்கலாம். இது வந்து சின்ன ஒரு விஷயம் தானே, அது ஒரு அலட்சியமா நம்ம விட்டுட்டு அப்படியே ரொம்ப வந்து ஆளுக்கு ஒரு டூ வீலர், வீட்டுல 4 ஃபோர் வீலர்ஸ் அப்படி வச்சிருக்கோம். பட் இது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு சேஞ்சு கொண்டு வரும்னு நான் நினைக்கிறேன். இந்த ஒரு தாட் வந்து பீப்புளுக்கு வரணும். ஒரு லாங் ஜேர்னிஸ்க்கு ஒரு ட்ரெயின் எடுத்துக்கலாம், இல்லை நம்ம ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்றது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பாக்குறேன்.
ஸோ இது ஓரளவுக்கு உங்களுக்கு காற்று மாசுபடுதல் எல்லாமே கொஞ்சம் இதுகளை கொண்டு வரும். அதே மாதிரி மரங்கள்னு உடனே நம்ம எல்லா இடத்துலயும் இப்போ ஓப்பனா இருக்கிற இடத்துல எல்லாம் போயிட்டு நம்ம மரங்கள் நட்டோம்னா அது கொஞ்சம் தவறுதலா இருக்கும். ஸோ பர்டிகுலரான சில இடங்களுக்கு ஏற்றவாறு மரங்களை நடுறது அப்படின்றது இருக்கு. ஸோ நம்ம தெரிஞ்சுக்கணும் எந்த இடத்துக்கு எந்த மரங்கள் தேவைப்படுது அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கிராஸ்லேண்ட் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருந்தது. ஓப்பன் லேண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை பேரன் லேண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டுல அதிகப்படியமா கொஞ்சம் சதர்ன் டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல அந்த மாதிரி ஓப்பன் லேண்ட்ஸ் இருக்கும். அதுக்கு உரிதான சில ஸ்பீஷிஸ் இருக்கு. சில மான்களோ சில நரிகள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த மாதிரி ஓப்பன் ஸ்கேப்ஸ்ல தான் இருக்கும். ஸோ அங்க போயிட்டு நம்ம மரத்தையோ எதையோ நட முடியாது. ஸோ நட்டுட்டோம் அப்படின்னா அந்த ஸ்பீஷிஸோட வாழ்விடமே கம்ப்ளீட்டா ஸ்பாயில் ஆயிடும். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களையும் கையில எடுத்துட்டு தான் நம்ம வந்து இந்த மாதிரி மரம் நடுகிறது அந்த மாதிரி விஷயங்களையும் மேற்கொள்ளணும்.
இப்போ வந்து பொதுவாக இன்னைக்கு வந்து இயற்கை பாதுகாப்பு தினம் அப்படின்றதுனால சுற்றுச்சூழல் மாசுபடாமல் நல்ல சுகாதாரமாக பாதுகாக்கிறதுக்கு நம்ம பேசிக்காக தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு எதை சொல்லுவீங்க எல்லாருமே?
ஸோ தனிப்பட்ட முறையிலனா நமக்கு அதை பத்தின ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு ரொம்ப விழிப்புணர்வு தேவை. நமக்கு வந்து அதை பத்தின அறிவு அதிகமா தேவை. இப்போ நிறைய பேருக்கு வந்து ஒரு நாலேஜ் இருக்காது. இந்த நாலேஜ் கேப்ஸ் வந்து கொஞ்சம் பில்ட் ஆகணும். என்ன அப்படின்ற விஷயங்கள், நம்மளை சுற்றி என்ன இருக்கு, இப்போ இந்த செடியில இந்த மரத்துல பர்டிகுலரா இந்த ஸ்பீஷிஸ் இருக்கு, இல்ல இந்த பறவை இருக்கு, இல்ல இந்த பட்டாம்பூச்சி இருக்கு, இல்ல ஒரு அனிமலே வந்து இந்த இடத்துல இருக்கு, அதை வேற எங்கேயும் பார்க்க முடியல அப்படின்னா அந்த இடத்த பற்றின அறிவு ஃபர்ஸ்ட் நமக்கு இருக்கணும். அது ரொம்ப முக்கியமா, ஒரு நாலேஜ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா. அது இப்போ நிறைய இடங்கள்ல நிறைய சோர்சஸ் வந்து இருக்கு. இருந்தாலும் நம்ம அதுக்கான ஒரு இன்ட்ரெஸ்ட்டை வளர்த்துக்கிட்டு அதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இயற்கை அப்படின்றது ரொம்ப இன்றியமையாத ஒரு விஷயமா போச்சு. அதை நம்மளோட ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாகவுமே எடுத்துக்கணும் அப்படின்றது நான் சொல்லணும்னு விரும்புறேன் எல்லாருக்குமே. ஸோ அது தெரிஞ்சிருந்தாலே நம்ம அதை பாதுகாக்கணுன்ற ஒரு நமக்குள்ளேயே அந்த ஒரு தூண்டுதல் வரும் அப்படின்றது தான் ஒரு விஷயம். அதே மாதிரி இப்போ நீங்க ஒரு அனிமல்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கிறீங்க. இப்போ கேரளால பாத்தீங்கன்னா நிறைய வந்து ஒரு ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்கு ஸ்கூல்ஸ்லயே. ஸ்கூல்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கே வந்து அந்த பிளான்டிங் ஆனாலும் சரி அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இன்புட்ஸ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ரீயூஸோ சஸ்டைனபிலிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் ரீசன்ட் நியூஸஸ்ல பார்த்துருப்பீங்க. லைக் இந்த சஸ்டைன் அப்போ யூஸ் பண்ண ரீயூஸ் பண்றது அந்த பேக்ஸ் ஆனாலும் அம்பர்லாஸ் ஆனாலும் பர்டிகுலர் பழைய வருஷங்கள்ல யூஸ் பண்ணதே ரீயூஸ் பண்ற பசங்களுக்கு ஒரு ரிவார்டிங்கா ஒரு கிரேடு கொடுக்கறது, ஒரு மார்க் கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம சில்ட்ரன்கே வந்து கொடுத்து கொண்டு வரணும் அப்படின்றது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயமா இருக்கு.
நிச்சயமா மேம். இன்னைக்கு இந்த நேச்சர் கன்சர்வேஷன் டேயில் நம்ம கூட adiraifm மகளிர் மட்டும் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு நிறைய நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணீங்க.
இப்போ இந்த நிகழ்ச்சிக்காக நீங்க ஒரு பெண் அப்படிங்கிற அடிப்படையில மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க மேம்?
கண்டிப்பா. ஒரு பெண் அப்படின்ற விதத்துல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ரொம்ப ஒரு ப்ரௌடாவும் இருக்கேன். ஏன்னா இவ்வளவு தூரம் நான் ஒரு ரொம்ப ஒரு வில்லேஜ் பேக்ரவுண்ட்ல இருந்து வந்த ஒரு ஆள் தான். என்னால இந்த அளவுக்கு கொஞ்சமாவது ஒரு 7, 8 வருஷமா இருந்து நான் இயற்கைக்கு என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லா பெண்களுக்கும் நான் என்ன சொல்றதுன்னா, நீங்க வந்து ஒரு ஆராய்ச்சியாளராவோ, இல்ல ஒரு சயின்டிஸ்டாவோ, இல்ல ஒரு பெரிய ஒரு பொசிஷன்ல இருந்துட்டு தான் இயற்கைக்கான ஒரு இதை பண்ணணும் அப்படின்றது தேவையில்லை. யாரா இருந்தாலுமே ஒரு வீட்ல இருக்கிற பெண்கள் கூட, லைக் உங்க வீட்ல இருந்து போற சில ஒரு மக்கும் குப்பை, மக்கா குப்பை, இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து ஆரம்பிச்சு ஒரு சின்ன கார்டனிங் பண்ணலாம், ஒரு வெஜிடபிள் கார்டனிங், இந்த மாதிரி சில சில விஷயங்கள்ல உங்க குழந்தைங்களுக்குமே இல்ல உங்களுக்கு சுற்றி இருக்கிற ஒரு ஸ்ட்ரீட் ஆகட்டும், சின்ன சின்ன விஷயங்கள்ல வந்து நீங்க ஆரம்பிச்சு அவங்களுக்கு கொடுக்குற இன்புட்ஸ்ல அவங்கள ஒரு பறவைகள் பார்க்க சொல்லி கொடுக்கறது, உங்களுக்கு அது பர்டிகுலரா அதுதான் இந்த ஸ்பீஷிஸ் தான் தெரியணும்னு கூட இல்லை, அப்போ கூட ஒரு இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு உருவாக்குறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பெண்களும் செய்யணும், ஆண்களுக்கும் ஆனதுதான். நீங்க பெண்களை பற்றி கேட்டதுனால நான் இந்த விஷயத்த சொல்றேன். கண்டிப்பா பெண்கள் அப்படிங்கும்போது ஒரு நர்ச்சரிங், ஒரு கேரிங்கான ஒரு விஷயம் அவங்களுக்கு நேச்சுரலாவே இருக்கும். ஸோ இயற்கையும் அவங்களால கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயத்துல காப்பாற்ற முடியும் அப்படின்றது நான் சொல்லக்கூடிய ஒரு கருத்து.
ஓகே மேம், இப்போ பெண்களால் நிறைய விஷயங்களில் சாதிக்க முடியும், அதே நேரத்தில் இயற்கையுமே அவங்களால பாதுகாக்க முடியும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ ஃபைனலாக நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க மேம்?
இவ்வளோ நேரம் என்ன ரொம்ப பொறுமையாக கேட்டுக்கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ எனக்கு ஏதோ புதுசா சொல்றதுக்கு இல்லை. நான் இப்போ இவ்வளோ நேரம் சொன்ன விஷயங்கள் தான். இந்த சொன்ன விஷயங்கள்ல அட்லீஸ்ட் நம்ம இன்னில இருந்து ஒரு ஸ்டெப்பு, ஒரு ஸ்ட்ரிக்டா ஒன்று ஃபாலோ பண்ணுவோம். ஒரு எலக்ட்ரிசிட்டி ஆனாலும் சரி, ஏதோ ஒன்று வேஸ்டேஜ் ஆகாம, ஒரு வாட்டர் ஆனாலும் சரி, இல்லை ஏதோ ஒரு விஷயம் நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணுவோம், இன்னில இருந்து ஒரு ஸ்டெப் எடுப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்த எல்லாரும் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் நான் சொல்ல விரும்புறேன். இது ஒரு சின்ன முயற்சியாக இருந்தாலும் நாளடைவில் அது அப்படியே ஒரு ஹேபிட்டா மாறும், அது அப்படியே நம்மளோட ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியா மாறும். ஸோ அது வந்து ரொம்ப முக்கியமாவே இயற்கை பாதுகாப்புல வந்து உதவும் அப்படின்றதுதான் என்னோட நம்பிக்கை.
நேயர்களே, இதுவரையும் நிகழ்ச்சியை முழுமையாக தொடர்ந்து கேட்டு பயன் அடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சி வழியா இயற்கை பாதுகாப்பு தினத்துல கலந்துக்கிட்டு நிறைய நல்ல விஷயங்களை நம்ம கூட ஷேர் பண்ண நிவேதிதா அவர்களுக்கு நேயர்கள் சார்பாகவும் அதிரை எஃப்எம் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெற போறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. இந்த நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் ஏதாவது தெரியப்படுத்த நினைச்சீங்கன்னா 7373776904 இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாவோ தெரியப்படுத்தலாம். இது நம்ம அதிரை எஃப்எம் 90.4, நமது சமூகம் நமது நலன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.